ரஞ்சித் சார் வந்து இப்போ வந்து குக்கிங் டீமுக்கு ஆள் பிரிச்சுட்ருக்காரு. அப்போ ஆள் பிரிக்கும் போது அவர் சொல்கிறாரு, தீபக் வந்து நான் வந்துட்டு குக்கிங்கில் போட போகிறேன். அப்புறம் ஜெஃப்ரி வந்து லாஸ்ட் வீக் வந்து இது போட்டதுனால, அதாவது பாத்ரூம் க்ளீன் பண்ணதுனால இந்த வீக் இதில் போட போகிறேன். அப்புறம் ராணவ், மஞ்சரி இவங்க 4 பேர் குக்கிங் டீமில் போட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்துட்டு வீடு கூட்டுறதுக்கு வந்து இப்போ நம்ம ஆள் கம்மியானதுனால வீடு கூட்டுறதுக்கு ஆள் கம்மியாக போடுவோம், இப்போ 15 பேர் தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. பேசின உடனே நம்ம அருண் வந்துட்டு எந்திரிச்சிட்டு சொல்கிறாரு, இதில் நான் ஒரு பாயிண்ட் சொல்ல விரும்புகிறேன். அதாவது ஆள் குறைஞ்சதுனால நம்ம சமைக்கிற அளவு குறையும், ஆனால் வந்து ரூமோட சைஸ் குறைய போகிறதில்ல. ஸோ ரூமோட சைஸ் குறைஞ்சாதான் நம்ம வந்து ஆளை குறைக்கிறதுல இருக்குது. ஒரு 2 பெட்ரூமையும் ஒரே ஆள் தூக்கணுங்கும் போது பெண்டு கலந்துரும், ரொம்ப கஷ்டம் அவ்வளோத்தையும் தூக்குறது. அதனால் வீடு கூட்டுறதுக்கு நிறைய ஆளை போடுங்க, சமைக்கிறதுக்கு வேணால் ஆளை குறைங்க, வெசல் வாஷிங்க்கு ஆளை குறைங்க. ஏன்னா நம்ம சமைக்கிற சாப்பாடோட அளவு குறையும், எல்லாமே குறையும். ஏன்னா ஆனந்தி சாச்சனா அப்படியே 2 தட்டை சோறு சாப்பிட்ருவாங்க. ஸோ அவங்க 2 பேரோட சாப்பாடு குறைஞ்சனால எல்லாம் குறைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி அருண் சொல்கிறாரு. சொன்னோடனே ரஞ்சித் சார் சொல்கிறாரு, சரி நல்ல பாயிண்ட், சூப்பர் பாயிண்ட் அப்படிங்கிறாரு. அப்போ உடனே முத்துக்குமரன் எந்திக்கிறாரு. எந்திரிச்ச உடனே தீபகன் எந்திரிச்சிட்டு, முத்துக்குமரன் எந்திரிச்சதுக்கு அப்புறமா தீபக் எந்திரிச்சிட்டு முத்துக்குமரனை பேச விடாமல் பேச வந்தார். டக்குன்னு முத்துக்குமரன் ஸ்டாப் பண்ண, ஆனால் இருனே அதான் நான் சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிட்டு அவர் பேசுகிறாரு. இதை தான் நம்ம முத்துக்கிட்ட எதிர்பார்த்தோம், இந்த மாதிரி இப்படி ஸ்டாப் பண்ணி பேசணும். இவர் என்னன்னா தீபக் வந்து எப்பயுமே முத்துக்குமரனுக்கு பேசுறதுக்கு சான்சஸ் கொடுக்க மாட்டார். ஸோ அந்த இடத்துல இந்த இடத்துல இன்றைக்கி தீபக் அண்ணனை ஸ்டாப் பண்ணிட்டு சொல்றாரு, 2 பேர் குறைஞ்சதுனால நம்ம 2 சட்டியில தான் சோறு பொங்குறோம். 2 சட்டியில் சோறு பொங்கிட்டு இருந்தோம் நம்ம இப்போ ஒரு சட்டியில் சோறு பொங்கலை, 2 சட்டியில் தான் சோறு பொங்குறோம். அது மாதிரி 6 நாள் 3 வேளை சமைச்சே ஆகணும், இதுக்கு லீவே கிடையாது. ஆனால் வீடு பெருக்கிறதெல்லாம் நம்ம பண்ணாமல் இருக்கலாம், ஒரு நாள் தேவைன்னா பண்ணாமல் இருக்கலாம். அப்புறம் ஒரு வேளை சாப்பாடு நம்ம கட் பண்ண போகிறதே கிடையாது, கண்டிப்பாக நம்ம சமைச்சு தான் ஆக போகிறோம். அதே மாதிரி பாத்திரம், நம்ம குழம்பு வைக்கிற பாத்திரம் எல்லாமே ஒரே அளவு பாத்திரத்தில் தான் நம்ம சமைக்க போகிறோம். இப்போ கரெக்டு முத்துக்குமரன் சொல்கிறது, இப்போ 10 பேர் இருந்தது 5 பேர் ஆனால் மட்டும்தான் நமக்கு வந்து அந்த சட்டி 2 சட்டி சோறு ஒரு சட்டி சோறாக மாறும். மற்றபடி அது எல்லாமே செய்யறது செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்புறம் பாத்திரமும் 3 வேளை வந்தே தீரும், 2 தட்டு 2 கப்பு தான் குறையுமே தவிர மற்றபடி உள்ள எல்லா பாத்திரங்களும் வரதான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொல்கிறாரு. சொன்ன உடனே தீபகணன் எந்திரிச்சிட்டு அதே பாயிண்ட்டை சொல்கிறாரு. அப்புறமா பார்த்தீங்கன்னா அருண் திரும்ப எந்திரிச்சிட்டு, அருணுக்கு அசிங்கமாக போச்சு. முத்துக்குமரன் இந்த பாயிண்ட் சொன்னோடனே நானே அசந்துட்டேன், சூப்பரான பாயிண்ட்ஸை அது சொன்னோடனே அருணுக்கு அசிங்கமாக போச்சு. உடனே அருண் வந்துட்டு எந்திரிச்சு சொல்கிறாரு, ஒரு இது சொல்கிறாங்க, too many cooks spoil the food அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம முன்னாடி 15 பேருக்கு 2 பேர் தான் சமைச்சிட்டு இருந்தோம், அதுக்கப்புறமா தான் ஒருத்தரை ப்ரெப் ஒர்க்குக்கே நம்ம சேர்த்தோம், அப்போல்லாம் நம்ம சமைக்கலையா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. யார்? அருண். சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சண்டே ஃப்ரீயாக இருக்கும்போது நல்லா நிதானமாக சமைப்போம், மற்ற நாள் மார்னிங் 8 o'clock முன்னாடியே நம்ம எல்லாத்தையுமே ப்ரிப்பேர் பண்ணி முடிக்க தான் செய்வோம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே சௌந்தர்யா செம்ம பாயிண்ட் ஒன்று சொன்னாங்க எந்திரிச்சு நின்னுட்டு, ஐயா இவர் தயவுசெய்து எக்ஸாம்பிள் சொல்ல வேணாம்னு சொல்லுங்கள், ஏதாவது ஒன்று இருக்குன்னா டேரெக்டாக சொல்ல சொல்லுங்கள், கடுப்பாகுதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஸோ இது ஒரு சண்டை லைனில் போன உடனே ரஞ்சித் சார் என்ன பண்ணுறாருன்னா, நான் வந்து குக்கிங் டீமுக்கு தீபக், மஞ்சரி, ராணவ், ஜெஃப்ரி 4 பேரை தான் சொன்னேன். ஆனால் நான் இன்னொரு ஆளை மனசில் வச்சுருந்தேன், அவங்கள சொல்லாமல் விட்டுட்டேன், அது வந்து ஜாக்லின். ஸோ 5 பேர் இதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமும் அருண் எந்திரிச்சிட்டு ஏதோ கான்வர்சேஷன் போட்டுகிட்டே இருக்காரு. அப்போ வந்துட்டு சத்யா வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு மொத்தமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்க நீங்கள் எல்லோரும் கொஞ்சம் அவர் கூட கோஆப்ரேட் பண்ணுங்கள், ஃபஸ்ட் நம்ம எல்லாம் பிரிச்சுக்கோ, அதுக்கப்புறமா ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த கான்வர்சேஷன் இன்னும் போயிட்டே இருக்குது. அதே மாதிரி பிக் பாஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.